ஹாய் மக்களே, வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டாஸ்க் முடிஞ்ச உடனே பார்வதி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பந்தை எடுத்து கமருதீன் அடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்தால் மாவை எடுத்து கமருதீன் மூஞ்சி மேலே அடித்து விளையாடி இருப்பாங்க. இது சிரிச்சின்னு தான் ரெண்டு பேரும் ஆடி இருப்பாங்க. ஸோ இதை பார்த்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா இது, இப்போ தான் வந்து அவ்வளோ சண்டை போட்டாங்க நேற்று முதல், இன்றைக்கி என்னடா இப்படி ரெண்டு பேரும் விளையாடின்னு இருக்காங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. பட் ரெண்டு பேரும் பேசிக்கலனாலும் மாற்றி மாற்றி அடிச்சுன்னு சிரிச்சுன்னு தான் இருந்தாங்க. பட் இதில் பார்க்கும்போது கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே ஆசை இருக்குது, மறுபடியும் அவங்க பேச்சப் ஆகிறதுக்கான சான்சஸ் 100% இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் உள்ளே வராங்க. உடனே அவன் விக்ரம் கூப்பிட்டு பேசுகிறாரு, பாரு இது சரியில்லை பாரு, அவ்வளோ பப்ளிக்கில் அப்படி பேசிகிட்டு இருந்தான், நீ போய் இங்கே விளையாட்டு இல்லைடா, நான் பேசவே இல்லைடா, நான் என் கோவத்தை தானே காமிச்சிருந்தேன், கோவத்தை காமிச்ச மாதிரி இருக்குது, ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு, இது பார்க்குறவங்க தப்பாயிடும் பாரு, இது நல்லா இல்லைன்னு சொல்கிற மாதிரி வார்ன் பண்ணிட்டாரு. இது கேட்டோடனே இல்லைடா நான் அப்படிலாம் இல்லைடா அப்படிலாம் இல்லைடான்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. உண்மையாகவே இவங்க பண்ணுறதை பார்க்கும்போது நமக்கே வச்சே என்னடா இவங்க ரெண்டு பேருன்றது தான் தோணுது மக்களே. இவ்வளோ நாள் உண்மையாக நம்ம பார்வதி கூட ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க, இதுக்கப்புறம் தனியாக தான் ஆட போகிறான்னு நினச்சோம். ஆனால் உண்மையே வந்து இவங்க எப்படா சான்ஸ் கிடைக்கும், எப்படா சேரலாம் தான் ரெண்டு பேரும் மைண்ட் செட் இருக்குது. அப்போ பார்த்தவங்க இந்த சண்டையை விலைக்கொட்டவங்களாம் முட்டாளாக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும் மக்களே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.